நாத மகராஜ் கி ஜெய் ஓம். அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Yogi Ramsuratkumar Manthralayam YouTube channel. எல்லோரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பகவானை பற்றி நாமரிசி தவசி பொன்காமராஜ் சுவாமிகளுடைய அனுபவங்கள், Kanimadam எப்படி உருவாச்சு எல்லாத்தையும் பற்றியும் இந்த சேனலில் இருக்குது. அது மட்டுமல்லாது அங்கே நடக்கக்கூடிய 5 கால பூஜைகள் நீங்கள் வந்து நேரில் பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் வந்து எல்லா பூஜைகளும் பார்த்து பலனடைய கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம Kanimadam மந்திராலயத்திலிருந்து 11:30 மணி பூஜை முடிஞ்சது. திடீர்னு ஒரு அழைப்பு சுவாமிக்கு தென்பட்டது. உடனே செல்வகுமார் நீங்கள் கிளம்புங்க, நம்ம பகவானுடைய இன்விடேஷனை கொடுத்து ஒவ்வொரு ஒரு இடமா நாம சங்கீர்த்தனம் பண்ணணும்னு சாமியுடைய உத்தரவு. அவங்க வாயில் வந்த வார்த்தை தான் இது. நாங்கள் உடனே காணிமடத்திலிருந்து கிளம்பி நேரே சாமிகிட்ட நான் கேட்குறேன், சாமி இன்னைக்கு எங்கே போகணும் சாமி, எப்படி போகணும்னு கேட்கும்போது சாமி நான் தான் சொன்னேன், வடக்குமார போகலாமா அன்னிட்டு நான் ஒரு 2-3 இடத்த சொன்னேன். ஆனால் சாமிஜி நோ அன்னிட்டு சொல்லி அவங்க வந்து பகவான்கிட்ட வேண்டி ஒரு வார்த்தை சொன்னாங்க. இன்னைக்கு வந்து புரட்டாசி சனிக்கிழமை, பெருமாளுக்கு மிகவும் உயர்ந்த நாள். இந்த நன்னாளில் இப்படி மண்டைக்காடை நோக்கி போவோம் அப்படின்னு சொல்லும்போது மண்டைக்காடு போவதுக்கு அப்படியே நாங்கள் கடற்கரை சாலையில் வந்துக்கிட்டு இருக்கோம். ஈத்தாம்பளிங்கக்கூடிய ஏரியாவில் பகவானுடைய அருள் குழந்தை, நம்ம பகவானை பற்றி நிறைய உணர்ந்து தெரிஞ்சவங்க. அவங்க வந்து அவங்க வீட்டு பக்கத்தில் வரும்போது இதில் சரஸ்வதினு ஒரு அம்மா இருக்காங்க, அவங்கள பார்த்துட்டு போனோன்னு வந்து சாமி சொன்னாங்க. உடனே அவங்கள தொடர்பு கொள்கிறோம். தொடர்பு கொள்ளும்போது அவங்க சொல்கிறாங்க, இப்போ நான் ஒரு 10 மினிட்டில் வந்துடுவேன் சாமி, நான் இப்போ ஆண்டவே வந்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னாங்க. இன்னைக்கு ஏற்பட்ட அனுபவங்களை இப்போ வந்து சரஸ்வதி அம்மா வந்து நம்ம சேனலில் பகிர இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இது இன்னைக்கு உள்ள தொடர்பு எல்லாமே பகவான் தான் அழைச்சிட்டு போயிட்டு இருக்காரு. அது சம்மந்தமாக நாமரிசி தவசி பொன்காமராஜ சாமி பேசிக்கிட்டு அம்மா அவர்கள் பேசுவாங்க.
அவங்க குரு வழிபாட்டில் ரொம்ப சிறந்த அம்மா. இங்கே பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர், சுவாமி விவேகானந்தர், Yogi Ramsuratkumar, வள்ளல் பெருமான், ராகவேந்திர குரு, முருகனுடைய திருமுருகனுடைய படங்கள்லாம் வச்சு கும்பிடுவாங்க. Kanimadam வந்தாலும் ரொம்ப தீவிரமான பக்தி வந்துட்டாங்கன்னா அவ்வளவு அவங்களுடைய உணர்வுகள் பகவானுடைய அருளை பெறுவதற்கு அப்படியே கையை குப்பி இருப்பாங்க. அது குடும்பம்னா இருந்தால் பல பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகளை நினைச்சு 3 நாளாக கவலையோடு அழுதுகிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அந்த கவலையை போக்குவது பகவானுடைய கடமை. அதனால் செல்வகுமார் கூட நம்ம இந்த இப்படி போகலாமே, தக்கலை பக்கம் அந்தால போகலாமே, முட்டைக்காடு இதெல்லாம் போகலான்னு சொல்லியிருந்தார் அவர். ஏன்னா நான் சாமிகிட்ட கேட்டது உடனே இங்கே போ, அவள் தேடிக்கிட்டு இருக்கா, அவனை இது என்னை தேடிக்கிட்டு இருக்கா, அதனால் அங்கே போகணுன்னு. அங்கே வந்த பிறகு தான் தெரியுது. அதை பற்றி அவங்க சொல்லுவாங்க.
குருனாலே இருளை போக்குபவர், நம்ம கஷ்டங்களை தீர்க்கிறதுக்கு இதை இருக்கவர் தான் குரு. நான் 3 நாளாக ரொம்ப வருத்தத்தோட ஒரு மன கஷ்டத்தில் இருந்தேன். காலையில் சாமிக்கு பூஜை பண்ணும்போது பூ போடுறேன், மேலே இருந்து ஆசீர்வாதம் பண்ணுறாரு. அப்போ உனக்கு இந்த கஷ்டம் தீந்துரும், நீ கவலைப்படாத, வந்துட்டு இருக்கேன்னு சொல்கிறது போல் எனக்கு தோணுச்சு. பகவான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். எப்படி போன மாதம்தான் சாமி வந்தாங்க. அது அன்னைக்கு ரொம்ப விசேஷமான நாள், கண்ணம்பிறப்பு, கிருஷ்ண ஜெயந்தி. அதே மாதிரி இன்னைக்கு பெருமாளுக்கு வந்த நாளான இந்த புரட்டாசி சனி. அப்படி அவர் அந்த ஒவ்வொரு அந்த கண்ணனுடைய அவதாரம், அவர் அந்த அவதாரமான நாளில் என்னை பார்க்குறதுக்குன்னே வீடு தேடி வராரு. அது பெரிய ஆனந்தமாக இருக்குது. நான் எவ்வளோ பெரிய புண்ணியம் செய்தேன்னா எனக்கே தெரியலை. அவரே தேடி என்னை வரும்போது அது பெரிய சந்தோஷந்தான். சாமியை பார்த்தாலே எனக்கு ஒரு கஷ்டமாக இருக்கச்சல முன்னாலே சொல்லியிருக்கேன், கஷ்டமாக இருக்கச்சல சரஸ்வதி எப்படி இருக்கா, எங்கே இருக்கா, ஒரு சின்ன கண்ணீர் என் கண்ணுலேருந்து வந்துட்டாலே உடனே அடுத்த குரல் எனக்கு கேட்கும். அதே மாதிரி இன்றைக்கும் என் மனசு இப்போ ரொம்ப தெளிவாயிட்டு அவ்வளவு வினைகளும் தீர்ந்தது போல் ஒரு சந்தோஷம் இருக்குது. அடுத்த நிமிஷம் சாமி வந்து இங்கே நிற்காங்க. எனக்கு அது ஒரு பெரிய இது ஒரு அனுபவபூர்வமான உண்மை. ஒவ்வொரு நிமிஷத்துலேயும் நான் இதை உணர்ந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு அது பெரிய ஆச்சரியமாட்டே இருக்குது. அதுதான் குருங்கிறது. இறைவன் அங்கே அவர்கிட்ட அவர் மூலமாக தான் உணர்த்துது. குரு அப்படியே வந்து நமக்கு எல்லா அனுக்கிரகங்களையும் பண்ணி என்னுடைய கவலைகளையும் கஷ்டங்களையும் தீர்த்துட்டு போகிறாங்க. அது பெரிய சந்தோஷம். அதனால் அன்னைக்கு பெரிய புண்ணியம் செய்திருக்கேன்னு நினச்சிக்கிட்டு இந்த நாளை ரொம்ப நல்ல நாளாக கொண்டாட வேண்டியதாக இருக்குது. ஜெய் குருராயா. Yogi Ramsuratkumar ஜெய் குருராயா.
வெற்றி வெற்றி ஜெயம் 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 வெற்றி வெற்றி
வெற்றி ஜெயம் வெற்றி வெற்றி ஜெயம் ஜெயம் வெற்றி வெற்றி.
சரி.